புதுச்சேரி மத்திய சிறையில் நடத்தப்பட்ட யோகா பயிற்சியில் பங்கேற்ற சிறைவாசிகளுக்கு காவல் தலைவர் ரவிதீப் சாகர் தலைமையில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். இவர்களின் மறுவாழ்விற்காக சிறை தோட்டம், பேக்கரி, நூலகம், சிறை வானொலி போன்ற பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிறைவாசிகளுக்கு யோகா நிகழ்ச்சி பயிற்றுவிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் நோவா வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பின் சார்பாக யோகா நிகழ்ச்சி உலகெங்கும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுவை மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகள் மற்றும் சிறை ஊழியர்கள் கலந்து கொண்டு மெகா யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி புதுவை மத்திய சிறை வளாகத்தில் சிறைத்துறை தலைவர் I G Ravideep Sagar தலைமையேற்று சான்றிதழ்களை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யோகா சங்கத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் நோவா யோகா கன்சல்டன்சி சர்வீஸ் சார்பில் கம்ப்யூட்டர் பயிற்சி சான்றிதழும் பயிற்சி முடித்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி இயக்குநர் சீனிவாசன், அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் வேர்ல்ட் ரெக்கார்ட் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜ்குமார், இணைச் செயலாளர் திலீபன், யோகா மாஸ்டர் நீலகண்டன் ஆகியோரும் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர்.
Hello everyone, I am uh, Ravideep Singh Chahar, I G Prisons, Government of Puducherry, along with my staff. Uh, we have a very uh, great news to share with all of you. Uh, our prisoners, along with the warders and uh, few departmental staff, under the guidance of the yoga instructor Mister Neelakandan, created a unique uh, world record under which uh, um, they carried out Surya Namaskar for one hundred eight times, completing all the twelve uh, positions in the Surya Namaskar, and which has been recognized by an international organization by the name of Nova World Records. And it just goes on to show how the emphasis that we have been given on uh, giving on yoga and meditation in our prison has been now bearing fruit. The prisoners and
வணக்கம், நான் பாஸ்கரன், புதிய மத்திய சிறை கண்காணிப்பாளர். சிறையில் வந்து சிறைவாசிகள் நல்வழிப்படுத்த பல்வேறு வகையான முயற்சிகளை கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஐஜி ரவிதீப் சார் த தலைமையிலும் சரி, தலைமை கண்காணிப்பு வழிகாட்டுதலும் சரி, பல்வேறு ரிகா ரிகாபிலிட்டேஷன் ஆக்டிவிட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். இதில் ஒரு முக்கிய அங்கம்னு பார்த்தோன்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் யோகா ஒன்று பண்ணியிருக்கோம். இது இன்டர்நேஷனல் லெவலில். அதில் என்ன ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுன்னு பார்த்தோன்னா, ஒரு நோகா கன்சல்டேஷன் இருக்காங்க. அவங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அவேர்னஸ் பண்ணிருக்கோம், நீங்களும் ஜெயில் டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு முன்னறிவிப்பு எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை நாங்கள் ஐஜி சாரோட உத்தரவுனால பண்ணோம். இதில் முக்கியமான ஒரு அங்கம்னு பார்த்தோன்னா, ஜெயிலில் வந்து என்ஜிஓஸ், ஈஷா யோகா சரி, சகஜ யோகா சரி, ஹார்ட் ஆஃப் லிவிங் சரி, நிறையா என்ஜிஓஸ்லாம் நிறைய வந்து யோகா கற்றுத்தராங்க. இந்த யோகா வந்து அவங்க எப்போனா வந்து ஜெயிலில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடக்கும்போது சிறைவாசி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது வழக்கம். இண்டிபெண்டன்ஸ் ரிப்பப்ளிக் டே மற்றும் யோகா டே அது மாதிரி டைமில் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து இதில் வேர்ல்டு ரெக்கார்டு ஒரு புதுசாக நம்ம பண்ணலாம்னு சொல்லி பண்ணோம். இதில் பண்ணும்போது நான் வந்து பன்னிரெண்டு வகையான ஸ்டெப்ஸ் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். ஏன்னா சூரியனை மையமாகப்படுத்தி நூற்றி எட்டு வகையில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க சிறைவாசிகள். இது வந்து சிறைவாசிகளும் பண்ணிருக்காங்க, சிறை ஊழியர்களும் பண்ணிருக்காங்க. அதனால வந்து இந்த சென்னையிலேருந்து அவங்க கமிட்டி அவங்க டேரெக்டாகவே வந்து நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி சிறைவாசியும் அவங்களையும் பாராட்டி சிறை சிறை ஊழியர்களும் சரி, சிபிஐ நிர்வாகத்தையும் அவங்க பாராட்டி எங்களுக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இது இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் கோர்ஸும் நாங்கள் நடத்திக்கிறோம். அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து நவயோகா கன்சல்டிங் மூலம் அவங்களும் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிருக்காங்க. சரி, இது பண்ணும்போது என்னன்னா சிறைவாசி மையத்தில் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு சில சிறைவாசி எங்கிட்டே வந்து சொல்கிறாங்க, சார் நான் இதுமாதிரி வந்து ஸ்கூலில் நான் படிக்கும்போது நான் எதுவுமே படிச்சதும் கிடையாது, இதுமாதிரி அப்புறம் வந்து ரேங்க் கார்டு ஒன்று தருவாங்க. அப்போ பார்க்கும்போது நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும், நான் அதே எடுக்க மாட்டேன், எல்லாமே வந்து ரெட் மார்க் ரெட் மார்க் போட்டு தான் இருக்கும், தவிர நான் படிக்கவும் இல்லை அது மாதிரி. ஆனால் ஜெயிலில் நான் இங்கே வந்து இதுமாரி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டில் நான் பங்கு பெற்று நான் ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதேமாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இதை ஃபேமிலிக்கும் சரி மற்றவங்களும் சரி நான் எல்லாருக்குமே நான் வந்து பகிர்ந்துப்பேன். எனக்கு மிக மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரிவித்தாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு நம்ம பண்ணும்போது அவங்கள மன ரீதியாக மாறும், அவங்க குற்றங்களும் குறையும். அதனால் தொடர்ந்து இது மாதிரியான முன்னேற்பான நடவடிக்கையும் சரி, மற்றது வந்து ரிஹாபிலிட்டேஷன் ஆக்டிவிட்டிஸும் சரி நாங்கள் தொடர்ந்து நடைபெறுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.